இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வன்மமான போக்கை கையாளுகிறது. அந்த அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு E D ரைடுன்றது கூட அந்த அடிப்படையில் தான் போகுது,
E D ரைடுமே அதுக்கு அதுக்கு பின்னாடி
அதை நோக்கி தான் போகுது. இப்போ இஸ்லாமியர்கள் வக்பு வாரியத்திலிருந்து பணம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்ல வைப்பதற்காக அந்த ரைடு தான் இந்த ரைடு. இல்ல,
அப்படி பார்த்தா அந்த படம் தயாரிச்சது இந்து தானே.
அவர் அவர்களுக்கு இந்துவா சித்தாந்தம் தான் பாக்குறாங்க.
ம் ம்
இந்துத்துவாவுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் இந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவா இருந்தாலும், இஸ்லாமியராக இருந்தாலும், யாரா இருந்தாலும் சரி, அவர்களை வீழ்த்துவது தான் அவர்களுடைய நோக்கமா இருக்கு. புகார் அளித்த உடனே அந்த காட்சி நீக்கப்பட்டதாக கூட இன்னைக்கு முதல்வர் அறிவிச்சிருக்காரு.
சிஎம் தலையிட்டு சொல்றேன்.
ஆமா, சிஎம் அவர் அதான் முதலமைச்சர் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. இன்னைக்கு சட்டமன்றத்தில் இன்னைக்கு அது ஒரு விவாதம் நடந்திருக்கு, இன்னைக்கு அதை அறிவிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
நம்ம என்ன சொல்றோம்னா, அதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ளே அனுப்பிச்சு,
ஓ, நீ அப்படி நினைக்கிறீங்களா?
லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ளே அனுப்பி அந்த கேரளா அந்த கோகுல கோகுலம் கோபாலனுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா?
ஆனால் படம் வெளியானதற்கு பிறகுதான் இது இந்த செய்தி வெளியே வந்து அதற்கு பிறகு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு உடனடியாக அது அந்த சீன் அத்தனையும் நீக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
Modi யோ அமித்ஷாவோ ஒளிந்து கொள்ள முடியாது. பார்ப்பன இந்து இந்துத்துவ கும்பல் ஒளிந்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு மிக மோசமாக நடந்த சம்பவங்கள் அங்க பதிவு செய்யப்படும். இதுதான் அவர்களுக்கு எரிச்சல். இன்னைக்கு E D ரைடுக்கு காரணமே இதுதான்.
ஓ, அதுக்காக என்ன ஒரு படம் வருது, ஒரு படைப்பாளிக்கு தனி சுதந்திரம் இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கு, இந்திய அரசியல் சட்டங்கிறது நடைமுறை இருக்குது.
எவ்வளவு மோசமா இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கிறது இருக்கு.
அதையும் தாண்டி E D ரைடுங்கிறது அப்படி மட்டும் அரசியல் சாயம் பூச முடியுமான்னு கேட்கிறேன்.
மிக மோசமாக ஜனநாயக படுகொலையை செய்து கொண்டிருக்கிறது. அந்த இஸ்லாமிய குடும்பங்களை மிக கொடூரமாக கொலை செய்யக்கூடிய காட்சி தான். நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் அது.
இல்லை, குஜராத் படுகொலையை அப்படியே அப்பட்டமாக காட்டுவதாக தான் சொல்றாங்க.
ஆமா, பேக்கரி வழக்கு, நம்ம பில்கிஸ் பானு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நம்ம படித்த செய்திகள் தான். எதுவும் எதுவும் பொய்யான செய்திகள்லாம் அங்கே ஒன்றும் டாக்குமெண்ட்ரியே வந்துச்சு.
அடிச்சு டாக்குமெண்ட்ரியா வந்துருச்சுல அது.
பிபிசி வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியே வெளியிட்டு.
ஆமாம். வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ் புலி கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு முத்துக்குமார் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Empuraan படம் இன்னைக்கு நம்ம தமிழக சட்டசபையோட பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக BJP தரப்பினர் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை கடுமையாக கடித்து குதறுதலாக தான் அந்த வார்த்தையை பயன்படுத்த விரும்புகிறேன். அப்படித்தான் போய்கிட்டு இருக்குது. உச்சபட்சமாக இன்னைக்கு வந்து அந்த படத்தோட தயாரிப்பாளர் கோகுல் கண்ணன் வீட்டில் வந்து raid, E D raid, E D முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பின்னணி கொண்டதான் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகி உறுதியாகி விட்டது ஒரு தோற்றமும் ஏற்பட்டிருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அது ஆல்ரெடி நூறு சதவீதம் உறுதி உறுதியானது தான். E D வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களை விட்டால் இது எதிர்கட்சிகள் மீது ஏவுவது தான் இவருடைய வேலை. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே பல விஷயங்களில் வந்து திமுகவுக்கு எதிராக, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக, அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய சில ஆளுமைகள் எல்லாம் அவங்க அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி சிறைக்கு போனது உட்பட பல விஷயங்கள் நம்ம எடுத்துக்காட்டு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இப்போ Empuraan ஒரு திரைப்படம், அது ஒரு திரைப்படம் தான். அந்த திரைப்படத்தில் உள்ள அந்த காட்சிகளை வச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி E D ரைடை விட்டு அந்த கோகுலம் கோபாலன் அப்படிங்கிற தயாரிப்பாளருடைய சிட்ஃபண்ட்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா E D raid விடுறாங்க. எதுக்காக E D raid விடுறாங்கன்னா அந்த படத்தில் உள்ள காட்சிகள் தான் காரணம்.
இல்லை, அதுதான் பெரிய பேசும் பொருளாக இருக்குது.
அல்ல, அந்த படத்தினுடைய காட்சிகள் ரெண்டு இல்லை வன் இல்லை கொச்சைப்படுத்துவதெல்லாம் இல்லை.
வன்முறை காட்சிகள் அதிகமாக இருக்கா சொல்றாங்க, இந்து மக்களை கொச்சப்படுத்தா சொல்றாங்க.
இப்போ நம்ம வெளிப்படையாக பில்கிஸ் பானுடைய ஆமாம் இப்போ வெளிப்படையாக பில் இப்போ வெளிப்படையாக பில்கிஸ் பானு இருக்காங்க இல்லையா, அவங்க வழக்குலாம் நம்ம படித்தது தான்.
குறிப்பாக குஜராத்தோட கொலை வழக்க திரும்ப தூசி தட்டி திசை திருப்புவதாக சொல்றாங்க.
இது எல்லா ஊடகங்களில் வந்தது தான், எல்லா பத்திரிகையில் வந்தது தான், பத்திரிகையில் வந்தக்கூடிய செய்தி தான். எதுவுமே உண்மைக்கு மாறான செய்தியில். நீதி நீதிமன்றத்தில் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனால் பெரிய கேவலம்லாம் நடந்தது, பெரிய கேவலம் நடந்தது. இன்றைக்கி Modi அதிகாரத்தில் இருந்து கொண்டு நீதி நீதித்துறையிலையும் நிர்வாகத்துறையிலையும் பல்வேறு துறைகளிலையும் தன்னுடைய ஆளுமைகளை ஆர்எஸ்எஸ் அந்த ஆர்எஸ்எஸ்காரர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்துத்துவ சித்தாந்தம் கொண்டவர்களை வந்து உள்ளடக்கி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறையவே இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் கற்பழிப்பார்களா அப்படியெல்லாம் கேட்டு அவர்களை விடுதலை செய்யக்கூடிய ஒரு போக்கெல்லாம் இன்னைக்கு கேவலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. பார்த்தீங்களா, அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாபர் மசூதி இருந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை அவங்களே போய் ராமர் கோயிலை வச்சுக்கிட்டு ராமர் சிலையை வச்சுட்டு கடைசியில் அந்த இடமே எங்கள் இடம் தான், அது ராமர் கோயில் இருந்த இடம் தான் அப்படின்னு சொல்லி அகழாய்வு பண்ணோம், அதை செஞ்சோம் இதை செஞ்சோன்னு ஏமாற்றி நீதித்துறையுமே ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணி யாருடைய இடமோ அவர்களுக்கு அந்த இடம் அங்கே வந்து இடம் இல்லைன்னு சொல்லி இதெல்லாம் நம்ம நீதித்துறையை பார்த்தது தான். இதெல்லாம் வெளிப்படையாக நடந்தது தான். சரிங்களா, எதையும் வந்து மறைக்க வேண்டியதில்லை. அப்போ ஒரு திரைப்படம் அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவங்க வந்து படைப்பாளிகள், கலைத்துறையை சேர்ந்தவர்கள், கலை மூலமாக மக்களுக்கு அவங்க சில செய்திகளை சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் கலவரமாக இவர்கள் கண்ணுக்கு தெரியலாம்.
ம் ம் ம்
ஏற்கனவே பல இடங்களில் இவர்கள் செஞ்சது தான். இந்துத்துவவாதிகள் மிக கொடூரமாக இஸ்லாமிய குடும்பங்களை எப்படியெல்லாம் கொலை செய்வார்கள் அப்படின்றத அந்த படத்தில் முதல் காட்சி காட்டப்பட்டிருக்கு. இது சென்சாரில் சில காட்சிகளை கட் பண்ணியிருக்கலாம், நிறைய காட்சிகள் கட் பண்ண சென்சார் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக ஒரு இஸ்லாமிய குடும்பத்துக்கு எதிராக வந்து ஒரு கலவரம் செய்யக்கூடிய இடத்துல கலவரம் நடக்கும். அப்படி கலவரம் செய்யும் போது இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்து பெண்மணியுடைய வீட்டில் வந்து போய் அடைக்கலம் போவாங்க, தஞ்சம் போவாங்க.
தஞ்சம் போடுறாங்க. ஓகே.
அப்படி அடைக்கலம் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வேலையாளில் ஒருத்தர் முன்னான்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் வேலையாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலவர கும்பலுக்கு வந்து செய்தியை சொல்லிடுவார், இஸ்லாமியர்கள் இங்கே தான் ஒளிஞ்சிருக்கிறாங்க, அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
ம்.
அப்போ அந்த கலவர கும்பல் ஆயுதங்களோடையும் தீ தீப்பந்தம் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களோட நேரடியாக வந்து அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அந்த பெண்மணியும், அந்த இந்து பெண் இருக்கு இல்லையா, அந்த பாதுகாப்பு கொடுத்த அந்த இந்து பெண்ணையும் படுகொலை செஞ்சு அந்த இஸ்லாமிய குடும்பங்களை மிக கொடூரமாக கொலை செய்யக்கூடிய காட்சி தான். நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் அது.
இல்ல, குஜராத் படுகொலையை அப்படியே அப்பட்டமாக காட்டுவதாக தான் சொல்றாங்க.
ஆமாம், பேக்கரி வழக்கு,
ஓகே.
நம்ம பில்கிஸ் பானு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நம்ம படித்த செய்திகள் தான். எதுவும் எதுவும் பொய்யான செய்திகள்லாம் அங்கே ஒன்றும் டாக்குமெண்ட்ரி வந்துச்சு.
படிச்சு டாக்குமெண்ட்ரியா வந்துருச்சுல அது.
பிபிசி வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிட்டுருந்துச்சு.
ஆமா.
அப்போ இந்த செய்தி தான் அதுலேயும் காட்டப்பட்டிருக்கு. அது ஒரு சில காட்சிகள் காட்டப்பட்டிருக்கு.
ம், ம்.
எவ்வளோ கொடூரமானவர்கள் இந்துத்துவவாதிகள் எவ்வளோ கொடூரமான கொலை பண்ணாங்களோ இதுதான் அங்கே காட்டப்பட்டிருக்கு.
இல்ல, அது காரணம் என்னன்னா, பேன் இண்டியா படமா வருது. அப்ப இந்தியா முழுக்க ஒரு கொந்தளிப்பு ஏற்படுங்கிற ஒரு அச்சத்தை ஒரு அரசியல் அதிகாரமாக அதிகார மயமா இருந்தா கூட ஒரு அச்சத்தை வெளிப்படுத்துவது நியாயம் தானே?
இல்லை இல்லை மனிதநேயம்னு ஒன்று இந்துக்களுக்கு வரணும், இந்துத்துவவாதிகளுக்கு மனிதநேயம் ஒன்று வரணுன்றதுக்கு இப்படி காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு.
ம், ம்.
மனிதநேயம் இருக்கு இல்லையா? ஒரு ஒரு பெண், அது இஸ்லாமிய பெண்ணாக இருந்தான்னா, கிறிஸ்துவ பெண்ணாக இருந்தான்னா, இந்து பெண்ணாக இருந்தான்னா, எந்த பெண்ணாக இருந்தான்னா, இப்போ அந்த படத்துலேயே சில காட்சிகள் நமக்கு ஏற்புடையதில்லை.
ம், ம்.
இறுதிய இறுதி காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அந்த நம்ம சொல்லிக்கிறோம், அதை அந்த கதையை முடிச்சுக்கிறோம். அப்படி கொடூரமாக அந்த இந்து பெண்ணையும் படுகொலை செய்து கொடூரமாக அந்த குடு அந்த குடும்பத்தை கொலை செய்வதை வந்து கண்ணார தன்னுடைய மகன் தன்னுடைய மகனை வந்து குறைந்தபட்சம் தன்னுடைய மகனையாவது காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனையும் ஒரு இன்னொரு குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெளியேற்றிடுவார்.
ம்.
வெளியேற்றினது பிறகு கொடூரமாக கொலை செஞ்சு விட்டு ஒரு பெண்ணை மிக கொடூரமாக அனைவர் முன்னிலையும் குடும்பத்தார் முன்னிலையும் கலவரக்காரர்கள் முன்னிலையும் மிக கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செய்வார்கள்.
ம். ம்.
இதெல்லாம் நடந்தது, குஜராத்தில் நடந்த சம்பவங்கள் தான்.
ம், ம், ம்.
எதுவுமே மறைக்க முடியாது. Modi யோ அமித்ஷாவோ ஒளிந்து கொள்ள முடியாது. பார்ப்பன இந்து இந்துத்துவ கும்பல் ஒளிந்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு மிக மோசமாக நடந்த சம்பவங்கள் அங்கே பதிவு செய்யப்படுது. இதுதான் அவர்களுக்கு எரிச்சல். இன்னைக்கு ED Raid க்கு காரணமே இதுதான்.
ஓ! அதுக்காக என்ன ஒரு படம் வருது, ஒரு படைப்பாளிக்கு தனி சுதந்திரம் இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கு, இந்திய அரசியல் சட்டங்கிறது நடைமுறை இருக்குது.
எவ்வளவு மோசமா இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கிறது இருக்கு.
அதையும் தாண்டி ED ரைடுங்கிறது அப்படி மட்டும் அரசியல் சாயம் பூச முடியுமான்னு கேட்கிறேன்.
மிக மோசமாக ஜனநாயக படுகொலையை செய்து கொண்டிருக்கிறது பாஜக அரசு. இன்னைக்கு Modi
இல்ல, அதையும் தாண்டி அரசியல் சாயம் பூச முடியுமா ED ரைடுங்கிறத?
ED Raid அரசியல் சாயம் பூச முடியும்ல? ED Raid விட வேண்டிய அவசியம் என்ன? ED யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு? ED போக வேண்டிய அவசியம் என்ன? இப்ப ஏன் ED போகுதுன்னா, இவர்களுக்கு எங்கிருந்து பணம் வந்தது? இஸ்லாமியர்கள்ட்ட இருந்து தான் பணம் வந்திருக்கும்.
ம்.
இஸ்லாமியர்கள் பணம் கொடுத்தா அந்த இப்படி இப்படி கதை எடுக்க சொல்லியிருப்பாங்க. இனி வரும் பாருங்க கட்டுரைகள், இனி கதைகளெல்லாம் அளந்து விடுவானுங்க.
ம், ம், ம்.
வாய்க்கு வந்ததை ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஆளுகளை விட்டு பேச விடுவான்.
சரி, ரைடு இருக்காங்க, தெரிஞ்சிட போகுது.
ரைடு விட்டா உண்மையை சொல்லிடுவாங்களா?
ம்.
இவங்க சொல்றதான் நடக்க போதா? இவங்க உண்மையை தான் சொல்லுவாங்களா?
ம், ம். அப்படி அப்படி பார்த்தா அந்த படம் தயாரிச்சது இந்து தானே?
இந்த இந்த இல்ல, அவர் அவர்களுக்கு இந்துவா சித்தாந்தம் தான் பாக்குறாங்க.
ம், ம்.
இந்துத்துவாவுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் இந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவா இருந்தாலும், இஸ்லாமியராக இருந்தாலும், யாரா இருந்தாலும் சரி, அவர்களை வீழ்த்துவதுதான் அவர்களுடைய நோக்கமா இருக்கு.
அப்ப இப்ப இந்த கதையிலேயே ஒரு காட்சி அமைப்பு இருக்கு. பின்னால வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து கண்ணார பாக்குது இல்லையா, அந்த அந்த சிறுவன் வந்து கண்ணார பார்த்துருக்கான். மோகன்லால் என்ன செய்வாருன்னா பழி வாங்குவதற்கு இடம் கொடுப்பார்.
ம்.
அந்த முன்னாங்கிற கேரக்டர் வந்து இறுதி காட்சியில் நிற்கும் போது அவனை படுகொலை செய்வதற்கு வெடிகுண்டு வைத்து தூள் தூளாக்குவதற்கு வெடிகுண்டு வைத்து தூள் தூளாக்கிடுவாங்க. அந்த வில்லனை வந்து வெடிகுண்டு வைத்து தூள் தூளாக்கிடுவாங்க.
சரி, சரி.
இதெல்லாம் நம்ம விரும்பல. இந்த காட்சி அமைப்புகள் அவசியம் இல்லை.
பழிக்கு பழிங்கிறது, வன்முறைக்கு வன்முறை தீர்வுங்கிறது, அது காந்தி பிறந்த நாட்டுல அது அது சரியான அணுகுமுறை கிடையாதுல்ல.
இந்த பழிக்கு பழி அப்படின்னு இதை நம்ம விரும்பல. வன்முறைக்கு வன்முறை தீர்வு அல்ல. இல்ல, இதை நம்ம என்ன சொல்றோம்னா ஒரு சித்தாந்தம் வந்து அவங்களை ஆட்சி செய்யுது, ஆதிக்கம் செய்யுது.
ம், ம்.
எந்த மாதிரியான சித்தாந்தம்னா, இது எப்படிப்பட்ட சித்தாந்தம்னா மிக மோசமான, கொடூரமான, கேடுகட்ட, நம்ம இழிவு செய்த சித்தாந்தம். அதான் ரொம்ப முக்கியம். இங்க பிற்படுத்தப்பட்டவர்கள் இந்த சம்பவத்தெல்லாம் செய்வாங்க.
ம், ம்.
அல்லது பட்டியலினத்தவர்களை சா இந்து மத வெறி ஊட்டி படுகொலை செய்ய வைக்கலாம், இஸ்லாமியர்களுக்கு எதிராக படுகொலை செய்ய வைக்கலாம், அவருடைய சொத்துக்களை சூறையாட வைக்கலாம், அவர்களுடைய பெண் பிள்ளைகளை எல்லாத்தையும் வந்து நாசம் பண்ணுவதற்கு இவர்களை பயன்படுத்தலாம். ஆனா இங்கே அதிகாரத்துல யார் இருக்கா?
ம்.
இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த இந்துத்துவ சித்தாந்தம் எதை நோக்கி பயணிக்கிறது? இந்த சித்தா இந்த அரசியலை பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலினத்தவர்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்களா?
ம்.
இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது பார்ப்பனர்களுக்கு, பிராமணர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கு. இடி இடபிள்யூஎஸ் உயர் ரக ஏழைகள்.
இடபிள்யூஎஸ் ஓகே. ம், ம், ம்.
எவ்வளவு கேவலம்!
உயர் ரக அரிய ஏழைகள்.
ஆமா, அரிய வகை ஏழைகள், உயர் ரக உயர் அதாவது ரொம்ப கேவலமானது.
அரிய வகை ஏழைகள். ஓகே.
எட்டு லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் வந்திருக்கலாம், எட்டு லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் இருக்கலாம்.
உயர் ரக அரிய வகை ஏழைகள். ஓகே. இது வந்து நம்ம
இல்ல இதுல இல்லை, எங்கேயும் நான் த மாறல, நான் எங்கேயும் தாவி போல, நீங்க தவிராதீங்க, சொல்றதை கொஞ்சம் கவனி கேளுங்க.
ம். ம்.
அப்ப பத்து சதவீத இடஒதுக்கீடு இவர்களுக்கு ஏன் வழங்கப்படுது? அப்ப உன்னுடைய நிலை என்ன? பிற்படுத்தப்பட்டவருடைய நிலை என்ன? நீ எத்தனை வெளியுறவுத்துறை செயலாளர் இருக்க, எத்தனை உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்க, எத்தனை உயர்நீதிமன்ற நீதிபதி இருக்க, என்னைக்கா சிந்திச்சிருக்கியா? எத்தனை தலைமைச் செயலாளர்கள் தமிழ்நாட்டில், தமிழ்நாடு இந்தியா முழுவதும் எத்தனை மாநிலங்கள்ல யார் இருக்கா? பார்ப்பனர்கள் தான், பிராமணர்கள் தான் இருக்காங்க. நீ அவன் அதிகாரத்துக்கு உட்கார்றதுக்கு தான் இஸ்லாமியர்களை படுகொலை பண்ணிக்கிட்டு இருக்க. உங்ககிட்ட இந்து மத வெறியூட்டி உன்னை படுகொலை செய்ய வைத்து உன்னை கொலகாரனாக்கி, எப்படி Modi ஒரு அடியாளாக ஆர் எஸ் எஸ் அப்படிங்கிற சித்தாந்தத்துக்கு அடியாளாக இருக்கிறாரோ அது மாதிரி அந்த அவர்கள் வளர்ச்சி அடைவதற்கு, அவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆவதற்கு, அவர் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆவதற்கு, அவர்கள் அதிகாரத்தில் இருப்பதற்கு நீ வந்து மதவெறியை உனக்கு தூண்டி விட்டு இஸ்லாமியர்களை படுகொலை செய்ய வைக்கிறத நம்ம இங்க சொல்ல வேண்டியது இருக்கு.
திசை திருப்புறாங்கிறீங்க.
ஆமா, திசை திருப்புறார்கள்.
திசை திருப்புறாங்க. உண்மையான பகையாளி யாரும் இல்ல இல்லங்கிறதை உண்மையான பகையாளி யார் என்பதை காட்டுவதை விட்டுவிட்டு திசை திருப்புறார்கள்.
உம் திசை திருப்புறார்கள். இஸ்லாமியர்கள் தான் உன்னுடைய எதிரின்னு காட்டுறான், இஸ்லாமியர்கள் தான் உன்னுடைய எதிரின்னு இங்க காட்டப்படுது.
இஸ்லாமியர்களை வைத்து. சரி ரைட்.
ஆனா
நான் என்ன கேட்கிறேன்னா, ஓகே அது ஒரு காலத்துல நடந்ததுன்னு வச்சுக்கோமே. அதாவது யாரும் மறுக்க முடியாது. வரலாற்று உண்மை டாக்குமெண்ட் இருக்கிறது, டேட்டா இருக்கு, தெகல்கா பத்திரிக்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க. மாற்று கருத்து இல்ல. அப்ப அதே இதை திரும்ப பழி வாங்குறதுங்கிறது இருக்குல்ல, திரும்ப அந்த வன்முறையை புதுப்பிக்கிறது இருக்குல்ல, அது தேவையான்றேன்.
அதை நம்ம விரும்பல. இது இது நம்ம விரும்பலன்றோம், இது தவறுன்றோம்.
ம்.
நம்ம என்ன சொல்றோம், அந்த சித்தாந்தத்தை வீழ்த்துவதற்கு தான் இயக்குனர் சொல்லணும்.
ம், ம்.
இப்ப இந்துத்துவ சித்தாந்தத்தை வீழ்த்துவதற்கு தான் இயக்குனர் சொல்லணும். இப்ப Modi போன்றவர்கள், அமித்ஷா போன்றவர்கள், ஆர்எஸ்எஸ்ன்ற சித்தாந்தம் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இது யாரை நோக்கி? இப்ப நான் தான் சொல்றேன், உனக்கு நீ என்னவா இருக்க, நீ கொலகாரன் ஆகிட்டு இருக்க, நீ இஸ்லாமியரை கொண்டுகிட்டு இருக்க, அவன் உச்சநீதிமன்ற நீதிபதி ஆகிட்டு இருக்கான், அவன் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆகிட்டு இருக்கான், அவன் தலைமைச் செயலாளர்களா இருக்கான், அவன் அதிகாரத்துல இருக்கான். நீ பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியலினத்தவர்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை சொல்லி இந்து மத வெறியை ஊட்டி உன்னை கொலகாரனா மாத்திக்கிட்டு இருக்கான். நீ படி, வரலாற்றை படி, பிபிசி டாக்குமெண்ட்டை பார்.
ம், ம்.
உன்னுடைய உன்னுடைய ச உன்னுடைய உன்னுடைய பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பட்டியலின மக்களுடைய சதவீதம் என்ன, படிப்புல கல்வி அறிவுல என்ன சதவீதம், எந்த அடிப்படை? இப்போ ஒன்று நம்ம கேட்குறேன், இப்போ வக்பு வாரியம் விஷயத்தில் நீங்கள் எடுத்துக்கங்க. இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக மாறி இருக்கு.
இன்னைக்கு அதுவும் பேசும் பொருளா மாறும்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக, அது பாபர் மசூதி இடிப்பு வழக்கிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக சிஏஏ உள்ளிட்ட, அப்போ சிஏஏ விஷயத்துல கூட பார்த்தீங்கன்னா இந்துக்கள் வரலாம், வெளில இருந்து இந்துக்கள் வந்து அவங்களுக்கு அனுமதி, ஆனால் இஸ்லாமியர்களுக்கு அனுமதி இருக்கான்னா சிஏல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அனுமதி கிடையாது. மியான்மரில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அனுமதி.
ஓகே, புரியுது.
அப்போ வக்புல வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்துக்களுடைய கோயில் சொத்து எவ்வளோ இருக்கு, ஆதீனங்களுடைய சொத்துக்களை இப்படி வரையறுக்க முடியுமா?
ஆனா வக்புல வந்து
சங்கராச்சாரியுடைய சொத்துக்கள், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சங்கராச்சாரியுடைய சொத்துக்களை நீ இப்படி பண்ண முடியுமா? எத்தனை கோடி சொத்துக்கள் வச்சிருக்காங்க. அப்ப இது இஸ்லாமிய மன்னர்கள், இஸ்லாமிய செல்வந்தர்கள் அவர்கள் கொடுத்த ஒரு சொத்து, அதை அவங்க நிர்வாகம் பண்றாங்க. அதுல ஊழல் நடந்தா நீ நடவடிக்கை எடுக்கலாம். அது இராணுவத்துக்கு நிகராக இருக்கு. இந்திய அரசு இந்திய இந்தியாவிலேயே அதுதான் பெரிய சொத்தா இருக்குன்னு சொல்லி அதை போய் கை வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இன்னைக்கு நம்ம
ஓகே. இது மட்டும் டிபேட்ல நீங்க டிபேட் சூப்பரிலும் நினைக்கிறேன். இந்த டிபேட் இன்னொரு வகையாக மாறி இருக்கு இன்னைக்கு.
இப்ப இந்த விஷயங்கள் நம்ம எதுக்காக பேசுறோம்னா, வக்பு விஷயத்தை எதுக்காக பேசுறோம்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வன்மமான போக்கை கையாளுகிறது. அந்த அடிப்படையில் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ED ரைடுன்றது கூட அந்த அடிப்படையில் தான் போகுது,
ஈடு ரைடுமே அதுக்கு அதுக்கு பின்னாடி இருக்கு.
அதை நோக்கி தான் போகுது. இப்ப இஸ்லாமியர்கள் வக்பு வாரியத்திலிருந்து பணம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்ல வைப்பதற்காக ரைடு தான் இந்த ரைடு.
Empuraan படத்துக்கு தயாரிப்பாளர் ரைடா?
ஆமா, Empuraan படத்துக்கு ஆமா இந்த இந்த இப்படி ஒரு காட்சி அமைப்பு வைக்குது.
அவர் மன்னிப்பு கேட்டார், mohanlal மன்னிப்பு கேட்டார்ல.
நடிகர்கள் அவன் பணத்துக்காக நடிக்கிறவன்.
ஓகே.
நம்ம என்ன சொல்றோம்னா அவன் பணத்துக்காக நடிக்கிறவன், நம்ம பேசுறது மக்களுக்காக பேசுறோம், சரிங்களா?
ம், ம்.
அவன் பணத்துக்காக நடிக்கக்கூடிய ஆள். mohanlal நாளைக்கு மன்னி இன்னைக்கு மன்னிப்பு கேட்கலாம், கேட்டார், ஆல்ரெடி கேட்டார்.
ம். ம்.
பிருத்திவிராஜ் நாளைக்கு மன்னிப்பு கேட்கலாம், இந்த படத்துடைய தயாரிப்பாளர் கூட மன்னிப்பு கேட்கலாம், இந்த படத்துடைய இயக்குனர் கூட நாளைக்கு மன்னிப்பு கேட்கலாம். ஆனா படம் வந்துருச்சு, இது மக்கள்கிட்ட வந்துருச்சு, மக்களாகிய நாம் பேச வேண்டிய விஷயம் இருக்குல்ல.
ஓகேப்பா, இதை மட்டும்
ஏமா நம்ம பாதிக்கப்பட்டவனுடைய பக்கம் தான் நிற்கணும்.
ஆ அதே போல இப்போ இன்னொரு விவாதம் நடந்திருக்குது. அந்த படத்துல வந்து முல்லை பெரியாறு அணையை வச்சு பேசும் பொருளா மாறி, குறிப்பாக அங்கே தமிழ் தமிழ் அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா போராடி இருக்காங்க.
முல்லை பெரியாறு அணை, ஆமாம் ஆமா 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 ஆமா
அதுக்கு எதிராக செருப்புக்கல்லையும் அடிச்சிருக்காங்க. அதுவும் நடந்திருக்குது.
இருக்கு இருக்கு அப்படிப்பட்ட ஒரு
இன்னைக்கு சட்டசபை அளவுக்கு பேசும் பொருளா மாறிச்சுல. இன்னைக்கு சிஎம்ஏ பேசியிருக்காரு.
இல்லை அப்படி ஒரு காட்சியும் இருக்கு.
ஆ.
மொத்த தேசத்தையும் வந்து அந்த மொத்தம் அந்த பகுதியும் கேரளா சின்ன ஒரு சின்ன ஒரு மாநிலம், அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அணை உடஞ்சா அந்த நாடே அழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பீதி ஊட்டக்கூடிய சில காட்சிகள்லாம் இருந்தது உண்மைதான்.
ம். ம்.
அதே சமயத்தில் அந்த காட்சிகள் இருந்ததை வந்து புகார் அளித்த உடனே அந்த காட்சி நீக்கப்பட்டதாக கூட இன்னைக்கு முதல்வர் அறிவிச்சிருக்காரு.
சிஎம் தலையிட்டுன்னு சொல்றீங்க.
ஆமா, சிஎம் அவர்கள், அதான் முதலமைச்சர் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. இன்னைக்கு சட்டமன்றத்தில் இன்னைக்கு அது ஒரு விவாதம் நடந்திருக்கு, இன்னைக்கு அதை அறிவிச்சிருக்காங்க.
ம் ம்
நம்ம என்ன சொல்றோம்னா, அதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ளே அனுப்பிச்சு,
ஓ, நீ அப்படி நினைக்கிறீங்களா?
லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ளே அனுப்பி அந்த கேரளா அந்த கோகுல கோகுலம் கோபாலனுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? அது ஒரு சம்பந்தமில்லாத காட்சி, அப்படி ஒரு அவசியம் இல்லை. அது அப்படி டேம் உடையிற நிலையில இல்லை. அது பல்வேறு ஆய்வுகள் பல்வேறு ஆய்வுகள் உறுதி செய்யப்பட்டது.
பாதுகாப்பானது, அது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால அதை சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. நீ ஏன் ED Raid பண்ற?
ம் ம்
ED Raid நடத்தி இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர் பணம் கொடுத்தா அப்படி ஒரு படம் எடுத்தான் அப்படின்னு மீண்டும் இந்துக்களுக்கு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் வெறுப்பை ஏற்படுத்துவதற்கு தான் இந்த ED Raid எடுக்கிறீங்க.
ED அப்படித்தாங்கிறீங்களா?
அதுக்காக தான் எடுக்கப்படுது, அதுக்காக செய்யப்படுது.
ஓகே, இது ஓகே, இது சினிமாங்கிறத தாண்டி இதில் முழுக்க முழுக்க அரசியல் தான் பூந்து விளையாடுங்கிறது மட்டும் இந்த ரெண்டு மூன்று நாட்களாக ஊடகங்களில் பேசும்போது மாறும்போது தெரிகிறது. அதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்தை நேரம் ஒதுக்க நன்றி.
இல்லை, கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு பக்கம் சங்கிகளும் ஒரு பக்கம் தம்பிகளும் இந்த படத்தை எதிர்க்கிறாங்க.
அதுவும் சேர்ந்தா ஓ
அதை கவனிக்கிறேன். நீங்கள் தம்பிகள், அதாவது காட்சி நீக்கப்பட்டுருச்சு, ஆனால் இந்த படத்தை எதிர்க்கிறோம் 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 அப்படின்னு தம்பிகள் கத்திக்கிட்டு இருக்காங்க.
ம் அது முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போன விஷயம் தான். இருந்தாலும் அதே தமிழ்நாட்டில் வந்து வேற மாதிரி ஒரு மதவாதத்துக்கு எதிரான படங்கிற பிம்பத்தை உடச்சி இவங்க தமிழ் சமூகத்துக்கு எதிரான படம் மாதிரி முன்வைக்கிறாங்க.
அதை காட்ட முயற்சிக்கிறாங்க முயற்சி
ரைட், அதுவும் தவறு தான். ஆனால் அதுக்கான விடையும் கா விடையும் தெரிஞ்சிருச்சு. அப்படியே மக்கள் மறைக்க விட்டுவிடுறேன். விவாத சொல்ல அறக்களத்து நேரம் ஒதுக்கி நன்றி.
மக்கள் முடிவு. நன்றி.